எந்த வினையாக இருந்தாலும் கந்தனின் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும் அப்படிங்கிறது பெரியவர்களின் வாக்கு. அந்த ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களில் மிக மிக முக்கியமாக சொல்லப்படுவது தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இந்த வருடம் மகா கந்த சஷ்டி விரதம் அன்று வெறும் வயிற்றில் 6 முறை இந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், நடக்காததையும் நடத்தி காட்டுவார் எம்பெருமான் முருகப்பெருமான். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மகா கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான விரதங்கள்ல இந்த மகா கந்த சஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் 22ஆம் தேதி துவங்கி புதன்கிழமையோடு துவங்கி அக்டோபர் 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. செவ்வாய்க்கிழமையோடு பூர்த்தி ஆகும் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தன்னைக்கு இந்த 6 நாட்களும் 6 முறை இந்த ஒரு மந்திரத்தை வெறும் வயிற்றில் உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நடக்காது அப்படின்னு நம்ம நினைத்த விஷயம் அத்தனை விஷயத்தையும் நடத்தி முடிப்பார் எம்பெருமான் முருகப்பெருமான். கந்த சஷ்டி விரதம் தீபாவளி அமாவாசை முடிந்து முதல் நாள் துவங்கி 6 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். 6 நாட்கள் சூரனு அருளல் கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே இந்த திருமுருகன் வந்து அங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கந்த சஷ்டி என்பது முருகக் கடவுள் சூரனை அழித்த பெருமையை கொண்டாடும் ஒரு திருவிழா அப்படின்னும், சஷ்டி அப்படின்னாலே ஆறும் அப்படின்னும், ஐப்பசி மாத சுக்லபட்ச பிரதமை துவங்கி சஷ்டி உள்ள 6 நாட்களும் மகா கந்த சஷ்டி காலம் அப்படின்னும் இந்த 6 நாளையும் விரத நாட்களாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். கடைசியாக முருகனின் திருக்கல்யாணம் பார்த்துவிட்டு இந்த விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இதனுடைய டீடைல்டு வீடியோ லாங் வீடியோவாக நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.